என்னும் சாத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பெண்கள் வன்கொடுமையும் சாராயமும் போதையும் வெட்கமே இல்லாத ஒரு அரசாங்கம் இது. இந்த அரசாங்கம் மக்களால் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அதுதான் தமிழக மக்களுக்கு விடிவு காலம். அப்படிங்கிறதுனாலதான் எங்க மாநில தலைவர் இந்த மாதிரி தப்பு பண்ற யாரையும் என்னால சவுக்கால அடிக்க முடியலையேன்னு தன்னைத்தானே அடிச்சுக்கிறார்.
பல்கலைக்கழக மானியக் குழு.
இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஆளுநர் அவர்களுடைய நிகழ்ச்சியில தேசியத்தையும் தேசத்தையும் தேசிய கீதத்தையும் அவமானப்படுத்துற மாதிரி நடந்திருந்தாங்க. ஆனா இப்ப பல்கலைக்கழக மானிய குழு யூஜிசி தெளிவா சொல்லி இருக்கு, வைஸ் சான்சலர் செலெக்ஷன் கமிட்டிக்கு சேர்மன் ஆளுநர் தான் போட முடியும். மாநில அரசாங்கத்துக்கு அந்த சர்ச் கமிட்டியில எந்த ஒரு ரோலும் இல்லைன்னு. அதனால தயவு பண்ணி சொல்றேன், ஏற்கனவே 12 மசோதாக்கள் நிறைவேற்றல, அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல, ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கல. நாங்க 12மே relates to vice chancellor appointment 12 யூனிவர்சிட்டிக்கு. அதனால கொஞ்சம் சட்டத்தை தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. தேசியம்னு வர்றது எல்லாத்தையும் எதுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பின் விளைவுகள் மோசமா இருக்கும் அப்படின்னு நான் எச்சரிக்க விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கடந்த 3.5 ஆண்டுகள்ல கடன் வாங்கினது தவிர வேற ஏதாவது செஞ்சிருக்கா? நீங்க இவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்த 3 ஆண்டுகள்ல, 3.5 ஆண்டுகள், இப்ப வரப்போகின்ற மார்ச் 31, 2025 தமிழகத்தினுடைய மொத்த கடன் எவ்வளவு தெரியுமா இருக்கும்? 9,95,000 கோடி. என்ன பண்ணிட்டு ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் திமுக ஆட்சி. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கு. ரெண்டாவது, உங்களோட இந்த 3.5 வருஷத்துல கடன் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? மோர் தென் 3 lakh crores. அது தவிர பட்ஜெட்ல ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், மூலதன செலவு எவ்வளவு பண்ணிருக்கீங்க? வெண்டைக்காய் வாங்குறதுக்கு கடன் வாங்கி வெண்டைக்காய் வாங்கி காய்கறி சமைச்சா குடும்பம் உருப்பிடுமா? அந்த மாதிரி குடும்பம் தான் ஸ்டாலினோட அரசாங்கம். ஆகவே ஸ்டாலின் அரசாங்கம் தான் தமிழக முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடை. இந்த திராவிடியன் மாடல் அரசு தமிழக முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாக இருக்கு. அதை 26 ஏப்ரல் மாசம் உடைத்தெறிவது தவிர தேசிய கடமை தமிழனுக்கு இல்லை அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசாங்கம் it is slur on the face of people of Tamil Nadu.
மிகப்பெரிய அவமானம் தமிழனுக்கு, தமிழகத்துக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், திமுக அரசாங்கம். நீங்க பாருங்க, இவங்க எப்படி எல்லாம் மக்களை மிஸ்லீடு பண்றாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது, பல்கலைக்கழகத்துக்கு சான்சலர் ஆளுநர் அப்படின்னா அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல செனட் மெம்பரா இருக்க உதயநிதி ஸ்டாலின் இன்னி வரை வா திறந்தாரா? கம்பா குத்துறாருன்னு கேக்குறேன் நான். என்ன கிழிச்சிங்க? செனட்ல எதுக்கு இருக்கணும் உதயநிதி ஸ்டாலின்? வெக்கமா இல்ல? ஆக இது மோசமான கேடுகட்ட அரசாங்கம். நீங்க பாத்தீங்கன்னா எல்லா தீய சக்திகளும் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து திமுக அரசுன்னு இருக்காங்க. What has he done? மற்ற அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய செனட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் எதுக்கு இருக்கீங்க? எங்க வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போறாருன்னா கச்சேரி தெரிய வேண்டாமா? அதுல என்ன பண்ணணும்? ஏதாவது பேசியிருக்கீங்களா? இது வரைக்கும் என்ன ஆக்கப்பூர்வமான கான்ட்ரிபியூஷன் உதயநிதிக்கு இருக்கு? அதனால it's a wasteful government. இந்த கவர்மெண்ட்டை தூக்கி எறியாம தமிழகத்துக்கு.